புனிதர்கள் மார்த்தா, மரியா, லாசரஸ். இவர்கள் எருசலேம் அருகே பெத்தானியா என்னும் ஊரில் வாழ்ந்து வந்ததாக புதிய ஏற்பாட்டிலிருந்து அறிகிறோம். மார்த்தாவிடமும் அவருடைய சகோதரியான மரியாவிடமும் சகோதரர் லாசரிடமும் இயேசு அன்பு கொண்டிருந்தார் என்று யோவான் நற்செய்தி பதினொன்று ஐந்தில் காண்கிறோம். லூக்கா நற்செய்தி நூலில் இயேசு தம் நண்பர்களான மார்த்தா, மரியா, லாசர் ஆகியோரின் வீடு சென்று அவர்களை சந்திக்கிறார். அவர்களது வீட்டில் இயேசு விருந்தினராக சென்றபோது மார்த்தா மிகுந்த அன்புடன் உபசரித்தார். ஆனால் மரியா இயேசுவின் காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். எனவே அவர் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார் என இயேசு குறிப்பிடுகிறார். மரியாவை தனக்கு உதவி செய்ய சொல்லும்படி இயேசுவிடமே கேட்கும் அளவுக்கு அவர்கள் இயேசுவிடம் நெருங்கிய நட்புறவும் மிகுந்த அன்பும் கொண்டிருந்தார்கள். லாசர் நோயுற்று இறந்தபோது இயேசு கண்ணீர் விட்டு அழுகிறார். லாசரை மீண்டும் உயிர் பெறச் செய்கிறார். யோவான் நற்செய்தியில் லாசருக்கு இயேசு உயிரளித்த நிகழ்ச்சியில் இயேசு வந்து கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடனே மார்த்தா ஓடோடிச் சென்று அவரை வரவேற்கிறார். மரியாவோ வீட்டிலேயே இருந்தார். இயேசு சொல்லி அனுப்பிய பின்னர் மரியாவும் வருகிறார். அவர்களுடனான உரையாடலில், உயிர்ப்பும் உயிரும் நானே, என்னில் விசுவாசம் கொள்கிறவன் இறப்பினும் வாழ்வான் என்று இயேசு கூறிய வார்த்தைகளின் வழியாக இயேசுவின் தெய்வீக தன்மையையும் உயிர்த்தெழுதல் பற்றிய உண்மையையும் நாம் அறிகிறோம். மரபு வழி சபையின் பாரம்பரியப்படி மார்த்தாவின் சகோதரர் லாசர் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டதால் யூதர்கள் அவரை எருசலேமிலிருந்து துரத்தினர். அவரும் புனித ஸ்தேவான் மறைசாட்சியாக உயிர் துறந்ததைத் தொடர்ந்து தம் சகோதரி மார்த்தாவோடு யூதேயாவை விட்டுச் சென்று பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவ சமயத்தை பரப்பினார். அதே சமயம் மரியா எருசலேமில் திருத்தூதர் யோவானோடு சேர்ந்து கிறிஸ்துவத்தை பரப்பினார். மூன்று உடன்பிறப்புகளும் அதன் பின்னர் சைப்ரசு தீவுக்கு வந்தனர். அங்கே லாசர் லார்கானா நகரில் ஆயராக பொறுப்பேற்று பணிபுரிந்தார். இயேசுவின் நண்பர்களாகி அவரது சிறப்பு அன்பை பெறுவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கிக் கொள்வோம்.